இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்க Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மார்பு தரிசனம் தரும் மாயவன் திருவல்லவாழ் திருவாழ் மார்பன் திருத்தல மகிமையை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். கேரளாவின் பத்தனதிட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவல்லவாழ் ஸ்ரீ திருவல்லப சேஸ்திரம் 108 திவ்ய தேசங்களில் 70வது தலமாகும். இக்கோவில் பல தனித்துவமான ஆன்மீக நடைமுறைகளை கொண்டது. இத்தலத்தின் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால் மார்பு தரிசனம். சங்கர மங்கள தன்மையார் என்ற பக்தியை காக்க பெருமாள் ஒரு பிரம்மச்சாரி இளைஞனாக வந்து அசுரனை வதம் செய்தார். பிரம்மச்சாரி கோலத்தில் மேலாடை இன்றி மார்பில் அன்னை மகாலட்சுமி குடிக்கொண்டிருப்பதை உலகிற்கு உணர்த்தும் வகையில் காட்சி தருவதால் இவருக்கு திருவாழ் மார்பன் என்று பெயர். பெண்களுக்கு கட்டுப்பாடு ஏன்? பெருமாள் இங்கு நிஷ்டை பெற்ற பிரம்மச்சாரி விரதத்தை அனுஷ்டிப்பதால் கருவறை பகுதிக்குள் பெண்களுக்கு அனுமதி இல்லை. இருப்பினும் மார்கழி திருவாதிரை மற்றும் சித்திரை விஷு ஆகிய 2 நாட்களில் மட்டும் பெண்கள் இந்த அபூர்வ மார்பு தரிசனத்தை காண அனுமதிக்கப்படுகிறார்கள். 50 அடி உயர கல் தூணின் மேல் கருடாழ்வார் எப்போதும் புறப்பட தயாரான பறக்கும் நிலையில் காட்சி அளிக்கிறார். பெருமாள் விரும்பி சாப்பிட்ட உப்பு மாங்காய் மற்றும் சாதம் இன்றும் பாக்கு இலையில் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றது. குழந்தை பாக்கியம் மற்றும் வேண்டுதல் நிறைவேற இங்கு கதகளி கலை நேர்ச்சியாக நடைபெறுகின்றது. கேரள வைணவ தலங்களில் சந்தனத்துடன் விபூதியும் பிரசாதமாக வழங்கப்படுவது இத்தலத்தின் தனி சிறப்பு. அருள்மிகு திருவாழ் மார்பன் திருக்கோவில், ஸ்ரீ வல்லப சேஸ்திரம், திருவல்லவாழ், பந்தனத்திட்டா மாவட்டம், கேரளா. தரிசன நேரம் காலை 4 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட இந்த திருவாழ் மார்பனை தரிசித்து அவனது அருளை பெறுவோம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.